ஈடுபட்டு வருகின்றனர். எங்கள் ஐயாவை அவதூறாக பேசுகின்ற பாலுவை காணாமல் போய்விடுவாய்.
கிழக்கு மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் கி லோகநாதனுடைய தலைமையில
வாழ்க மருத்துவர் ஐயா. நான் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளர் லோகநாதன். ஐயாவை இன்று பாலு வழக்கறிஞர் அவர்கள் மிக ஒரு கண்டிக்கத்தக்க வார்த்தையை விட்டார்.
பா.ம.க நிறுவனர் ராமதாசால் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளராக லோகநாதன் என்பவர் நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் அரக்கோணம் சுவால்பேட்டையில் கட்சி நிர்வாகிகளுடன் பா.ம.க வழக்கறிஞர் பாலு போட்டோவில் அவரது வாயை மூடியபடி கண்டன கோஷங்கள் எழுப்பினார். இதுகுறித்து மாவட்ட செயலாளர் லோகநாதன் கூறுகையில், பொதுக்குழுவை கூட்டுவதற்கு பா.ம.க நிறுவனர் ராமதாசிற்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று தெரிவித்துள்ளார். இதற்காக வழக்கறிஞர் பாலுவை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என்றார். அதைத் தொடர்ந்து பா.ம.க வழக்கறிஞர் பாலுவை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினார்.
அவதூறு பேசாதே, அவதூறாய் பேசாதே, வாய் கொடுப்பு பாலுவே, வாய் கொழுப்பு பாலுவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே. வாய் கொடுக்கு பாலுவை, வாய் கொழுப்பு பாலுவை வன்மையாக கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம். வாய் கொழுப்பெடுத்த பாலுவே, வாய் கொழுப்பெடுத்த பாலுவே, ஐயாவை அவதூறு பேசாதே, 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 பேசாதே. வாய் துடுப்பு பாலுவே, நீ யார் என்று நினைத்துப்பார், நீ யார் என்று பாலுவே, பேசாதே, பேசாதே. தகுதி இல்லை, தகுதி இல்லை, தகுதி இல்லை, தகுதி இல்லை. ஐயாவை பேசுவதற்கு தகுதி இல்லை. வாய் கொழுப்பு பாலுவே, கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். ஐயாவை இனிமேலும் பேசினார் விடமாட்டோம், விடமாட்டோம், இந்த ஏரியாவில் விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம்.
ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் கி லோகநாதனுடைய தலைமையில பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து பாலு வழக்கறிஞர் அவர்கள் ஐயாவை பற்றி மாநில பொதுக்குழுவை கூட்டுவதற்கு அதிகாரம் இல்லை என்கின்ற இந்த கண்டன கோஷத்தை மாநில செயற்குழு உறுப்பினர் இ கிருஷ்ணன், நெமிலி இ கிருஷ்ணன் ஆகிய நான் பாலு வழக்கறிஞரை மிக வன்மையாக ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டத்தினுடைய சார்பாக கண்டிக்கிறோம். தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ, நான் ஒரு கை பார்க்கிறேன் நேரம் வரும் ஏட்டிலே, பூனை எல்ல புலியா என போக போக காட்டுகிறோம், போக போக பாலு வழக்கறிஞருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலே காட்டுகிறோம் என்று சொல்லி இந்த பாட்டினுடைய வாயிலாகவே பாலு வழக்கறிஞரை திருந்திக் கொள்ள வேண்டும். ஐயாவை நீ எந்த அளவிற்கு உனக்கு எந்த தகுதியும் கிடையாது என்பதை மெத்த பணியோடு கேட்டுக்கொண்டு, மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி.
பேசுறேன், கொஞ்சம் சத்தமா பேசுங்க. வாழ்க மருத்துவர் ஐயா. நான் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளர் லோகநாதன். ஐயாவை இன்று பாலு வழக்கறிஞர் அவர்கள் மிக ஒரு கண்டிக்கத்தக்க வார்த்தையை விட்டார். அதாகப்பட்டது, ஐயாவை எந்த அதிகாரம் இல்லை ஐயாவுக்கு பொதுக்குழு கூட்டுறதுக்கு அப்படின்னு பாலு வக்கீல் சொன்னார். அது மிகப்பெரிய தவறு. ஏன் என்று சொன்னால், அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் அவருக்கு சீட்டே தர மாட்டேன்னாங்க, ஐயா தான் கொடுத்தாரு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பி சீட்டு ஐயா தான் கொடுத்தாரு. ஐயா மேல அவ்வளவு நம்பி அன்னைக்கு வந்து ஐயாக்கு இல்லையா அதிகாரம் கொடுக்கறதுக்கு? அன்னைக்கு சீட்டு கொடுத்து மட்டும் ஐயா அதிகாரம் இருந்ததா? இன்னைக்கு அதிக ஐயாக்கு அதிகாரம் இல்லையா? ஏன் நான் தப்பு தப்பா சொல்றாரு தெரியல பாலு வக்கீல். எந்த இடத்துலயுமே வந்து ஐயா வந்து குறிப்பிடாம மரியாதை இல்லாம தரக்குறை பாலு அடிக்கடி பேசிட்டு இருக்காரு. அது மிகப்பெரிய தவறு. இன்னைக்கு தமிழின போராளி மருத்துவர் ஐயா இல்லை என்று சொன்னால் நாம் யாருமே இல்லை, எதுவுமே இல்லை என்று தெரிய வேண்டும். ஏனென்றால் மருத்துவர் ஐயா தான் இன்றைக்கு நம்மளோட அடையாளம், எல்லாருக்கும் அடையாளம் மருத்துவர் ஐயா மட்டும்தான். தமிழ்நாடு ஃபுல்லா இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிற மருத்துவர் ஐயா மட்டும்தான் அடையாளம், வேற எதுவுமே அடையாளம் கிடையாது. அப்படியேப்பட்ட மருத்துவர் ஐயாக்கு அதிகாரம் இல்லை என்று சொன்னால் ஐயாவோட படமே நீங்கள் போடாதீர்கள். அது மிக வன்மையாக கண்டிக்கிறேன் பாலு வக்கீலே. ஏன் என்று சொன்னால் ஐயா வந்து மிகப்பெரிய தலைவர், இன்னைக்கு இந்தியாவிலே மூத்த பெரிய தலைவர், அவருக்கே அதிகாரம் இல்லை என்று எப்படி சொல்றார் பாலு வக்கீல்? ஏனென்றால் பாலு வக்கீல் ஒவ்வொரு ஒரு ஒரு முறையும் ஐயாவை தரக்குறைவாக தான் பேசிக் கொண்டிருக்காரு. இதை வன்மையாக கண்டிக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhaasnewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.